தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா திமுக Tamil Nadu ல ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே மணல் கொள்ளை, கல்குவாரி கொள்ளை, இன்னும் நிறைய கனிம வள கொள்ளை, அப்புறம் வந்து அரசியல்ல நடக்க அரசாங்கத்துல நடக்கக்கூடிய ஊழல்கள், அரசு அலுவலகங்கள்ல நடக்கக்கூடிய ஊழல்கள், திருட்டுக்கள், இதையெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய நபர்கள் மர்மமான முறையில உயிரிழப்பாங்க, மர்மமான முறையில சாலை விபத்துல உயிரிழப்பாங்க, படுகொலை செய்யப்படுவாங்க. நேரடியா வந்து இவங்க தான் கொன்னாங்கன்னு தெரியும், ஆனா போலீஸ் அரெஸ்ட் பண்ணாது. அந்த மாதிரி எல்லாம் வந்து படுகொலை செய்யப்படுவாங்க. இதெல்லாம் வந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து Tamil Nadu ல நடக்கக்கூடிய இயல்பான விஷயங்களா மாறி போச்சு. அதுவும் இப்ப திமுக ஆட்சியில சமீபத்துல வந்து புதுக்கோட்டையில ஒரு சமூக ஆர்வலர் படுகொலை செய்யப்பட்டார். கல்குவாரியில நடந்திருக்கக்கூடிய முறைகேடுகள் சம்பந்தமா கலெக்டருக்கு ஒரு புகார் கொடுத்தாரு, தாசில்தாருக்கு ஒரு புகார் கொடுத்தாரு, ஆர்டிஓக்கு ஒரு புகார் கொடுத்தாரு. ஆனா புகார் கொடுத்ததுனால அவருக்கு கிடைச்ச பரிசு மரணம். தாசில்தார் போயிட்டு யார் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாரோ அந்த ஆளுகிட்ட வந்து இந்த ஆள் போட்டு கொடுத்துட்டான் தாசில்தார். அதனால அவன் உண்மை தெரிஞ்சு இந்த புகார் கொடுத்த இந்த சமூக ஆர்வலரை கொன்னுட்டான். இது வந்து இப்ப கேஸ் ஆயிட்டு இருக்கு, பிரச்சனை பெரிய அளவுல வெடிச்சிட்டு தான் இருக்கு. ஆனா இந்த சம்பவம் நடந்து முடிந்து ஒரு மாசம்தான். அதுக்குள்ள பாத்தீங்கன்னா Mayiladuthurai யில ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுல சமூக ஆர்வலர்கள் வழக்கத்திற்கு மாறாக இளைஞர்கள், பொதுவா சமூக ஆர்வலர்கள்னா வந்து வயசானவங்க, நாற்பது வயசுக்கு மேல இருப்பாங்க, அட்லீஸ்ட் ஒரு முப்பது வயசுக்கு மேலேயாவது இருப்பாங்கன்னு தான் நாம நினைப்போம். ஆனா இந்த சம்பவத்துல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள். என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, மயிலாடுதுறை பக்கத்துல முட்டம் என்ற ஒரு கிராமம் இருந்திருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா சாராய வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த சாராய வியாபாரத்தை தட்டி கேட்ட இந்த இரண்டு பேர், சாராய வியாபாரம் வந்து இல்லீகலா நடந்துகிட்டு இருக்கு, அதை வந்து தட்டி கேட்டிருக்காங்க இந்த கல்லூரி மாணவர்கள். அதற்கு அந்த சாராய வியாபாரிகள் என்ன பண்ணிருக்காங்க, படுகொலை பண்ணிருக்கிறாங்க, வெட்டி படுகொலை செய்திருக்கிறாங்க. இப்ப இந்த விவகாரத்தை பற்றி முதலமைச்சர் ஸ்டாலின் வாய் திறக்கல, அதே போல திமுக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர்களும் வாய் திறக்கல. இப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரியே இருக்காங்க. இப்போ இந்த இரண்டு சமூக ஆர்வலர்கள் படுகொலை செய்யப்பட்டதன் மூலமா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, இதற்கு முன்னால புதுக்கோட்டையில நடந்துச்சு அந்த விஷயம் வந்து இப்ப இந்த ரெண்டு கல்லூரி மாணவர்களை கொன்னாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். சமூக ஆர்வலரை கொன்னுட்டாங்க, மறுபடியும் இப்ப பிரச்சனை சமூக வலைதளங்கள்ல வெளியாச்சு, அதன் மூலமாக காவல்துறை நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இது வந்து அந்த காலம் மாதிரி இல்ல, இந்த காலத்துல சமூக வலைதளங்கள் மிகவும் ஆக்டிவா இருக்கிறது, அதனால என்ன தப்பு பண்ணாலும் உடனடியா மக்களுக்கு தெரிஞ்சிருது அப்படிங்கிற அந்த நாலேஜ் இப்ப இந்த Mayiladuthurai யில அந்த ரெண்டு பசங்களை கொன்னாரு இல்லையா, அவங்களுக்கு அவருக்கு இருக்கும். அப்படி இருந்தும் அதையும் மீறி எத்தனை சோசியல் மீடியா இருந்தாலும் சரி, எவ்வளவு டெக்னாலஜி வளர்ந்தாலும் சரி, நாங்க வெளிப்படையாவே கொலை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க. அப்ப அவங்க வந்து யாருக்கும் பயப்படாம இந்த அளவுக்கு கொலை பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பின்னணியில யார் இருக்கா, அந்த அரசியல் புள்ளிகள் யாரு, அந்த அரசியல் கட்சி எது?
அதுவும் திமுக ஆட்சி அப்படின்னா தைரியமா கொலை பண்றாங்க. திமுக ஆட்சி என்றாலே ரவுடிகள் தைரியமாக கொலை செய்கிறார்கள், கொள்ளையடிக்கிறார்கள், ரவுடிசம் பண்றாங்க, பொதுமக்களை மிரட்டுறாங்க, வியாபாரம் செய்யக்கூடிய கடை வச்சு வியாபாரம் செய்யக்கூடிய கடைகளை மிரட்டி பணம் வசூல் பண்றாங்க. இப்ப சமீபத்துல நேத்து ஒரு சம்பவம், ஹோட்டல்ல வந்து சாப்பிட்டுட்டு காசு கொடுக்க மாட்டேங்கிறாங்க ரவுடிகள், காசு கேட்டதுக்கு அருவாள் எடுத்து வெட்டுறாங்க. இந்த ரவுடிகளின் கலாச்சாரம் என்பது திமுக ஆட்சியில மட்டும் ஏன் வந்து அதிகமா இருக்கு? நாங்க திமுகவையே குறை சொல்றோம் அப்படின்னு சில பேர் வந்து சொல்றாங்க. ஏங்க எப்ப பார்த்தாலும் திமுகவையே திட்டிட்டு இருக்கீங்க, அதிமுகவை பத்தி பேசுங்க, பிஜேபியை பத்தி பேசுங்க, காங்கிரஸை பத்தி பேசுங்க, இல்ல மற்ற கட்சிகளை பத்தி பேசுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நான் ஏன் வந்து திமுகவை பத்தி தொடர்ந்து பேசுறேன்னா, மற்ற திமுக அல்லாத பிற கட்சிகள், அதிமுக Tamil Nadu ல ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க, காங்கிரஸும் ஒரு காலத்துல தமிழகத்துல ஆட்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆனா Tamil Nadu ல பாத்தீங்கன்னா திமுக ஆட்சி காலத்துல மட்டும்தான் அதிகமாக ரவுடிகளின் அராஜகம் என்பது தமிழகத்துல இருக்கும். தெருவோர கடை வியாபாரிகளை மிரட்டி வசூல் பண்றது, அதுவும் இல்லாம இந்த கந்து வட்டி கொடுமை எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கந்து வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடிய ஆட்கள்லாம் திமுக ஆட்சி காலத்துல ரொம்ப ரொம்ப உக்கிரமா இருப்பானுங்க. அதிமுக ஆட்சி காலத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக ரவுடிசம் என்பது இருக்காது, ரவுடிசம் இருக்காது. மற்றபடி நார்மலா வந்து நட எப்போதும் நடக்கக்கூடிய கொலை கொள்ளை இதெல்லாம் வந்து வழக்கமா எல்லா ஊர்லயும் நடக்கிறது தான், அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனா இந்த ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிறது பெரும்பாலும் அதிமுக ஆட்சி காலத்துல முழுசா இல்ல அப்படின்னாலும் ஒரு ஐம்பது சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கும். ஆனா இப்ப திமுக ஆட்சி அப்படின்னு பார்த்தாலே இந்த ரவுடிகளுக்கு எங்க இருந்துதான் தைரியம் வரும்னு தெரியாது. இல்லீகலா நடக்கக்கூடிய, இல்லீகலா என்னென்னலாம் செய்யலாமோ, என்னென்ன பிசினஸ் பண்ணலாமோ அது அனைத்துமே வந்து தமிழகத்துல நடக்கும். கள்ளச்சாராயம் காய்ச்சறதுல இருந்து, கல்குவாரி முறைகேடா வச்சு நடத்துறதுல இருந்து, கஞ்சா வியாபாரத்துல இருந்து, வெளிநாடுகளிலிருந்து போதைப் பொருள் கடத்தக்கூடிய வேலையா இருக்கட்டும், அனைத்து விதமான இல்லீகல் பிசினஸும் வந்து திமுக ஆட்சி காலத்துல சர்வ சாதாரணமாக தமிழகத்தில் நடைபெறுகிறது. இது இப்ப மட்டும் இல்ல, திமுக எப்ப ஆட்சி செஞ்சாலும் நீங்க வேணா ரெக்கார்ட்ஸை எடுத்து பாருங்க. நான் வந்து இவ்வளவு தூரம் பேசுறேன், பொய் சொல்றேன் அப்படின்னு நீங்க நினைச்சாலும், இது வரைக்கும் திமுக எந்தெந்த வருடங்கள்ல எல்லாம் தமிழகத்துல ஆட்சி பண்ணிருக்கோ அந்தந்த வருடங்கள்ல இருக்கக்கூடிய இந்த போலீஸ் ரெக்கார்டெல்லாம் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா திமுக ஆட்சி காலத்துலதான் அதிகமான போதைப் பொருள், கொலை, கொள்ளை, கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம் தொடர்பான, நில அபகரிப்பு தொடர்பான அதிகமான வழக்குகள் என்பது இருக்கும். பாலியல் வன்கொடுமையை சேர்த்துக்கங்க, சரியா? இப்போ ரீசெண்டா வந்து பாலியல் வன்கொடுமைகள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு பாலியல் வன்கொடுமைகள் சமீபத்துல நடந்திருக்கு இந்த ஒரு மாசத்துல. அப்போ இந்த திமுக ஆட்சின்னு வந்துட்டாலே ஏன் வந்து இந்த ரவுடிகளுக்கு இவ்வளவு தைரியம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரவுடிகளோடு திமுக கட்சியினர் தொடர்புல இருப்பாங்க. திமுக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பெரும் புள்ளிகள் ரவுடிகளோடு தொடர்பில் இருக்கிறார்கள். இப்ப ஞானசேகரனோடு ஒரு சார் தொடர்புல இருக்காரு பாத்தீங்களா, அந்த முக்கிய புள்ளி போட்டோ எல்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய ரவுடிகளோடு திமுக கட்சியினர் தொடர்புல இருக்காங்க. ரவுடிகளுக்கு அதிகமாக பதவிகள் கொடுக்கப்படுகிறது. ரவுடிகள் சுதந்திரமாக நடமாட விடுகிறார்கள். இப்போ இந்த ட்ரெயின்ல வந்து ஜோலார்பேட்டையில ஒரு கர்ப்பிணி பொண்ணை வந்து தள்ளி விட்டான் ஒருத்தன். அவன் மேல ஏற்கனவே ஒரு கொலை கேஸ் இருக்கு. இதே மாதிரி ஒரு பொண்ணு ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்ட கேஸ் இருக்கு. கிட்டத்தட்ட மூணு கேஸ் இருக்கு. ஒரு கொள்ளை கேஸ் வேற இருக்கு. இப்படி கொலை கேஸ் இருக்கிற ஒருத்தனை ஏற்கனவே மூணு கேஸ் வந்து வலுவா இருக்கு அவன் மேல. அதுவும் வந்து கொலையும் பண்ணிருக்கிறான். கொலை கேஸ்ல இருக்கிற ஒருத்தனை எப்படி இவங்க ஜாமீன்ல வெளியே விட்டாங்க? அது வந்து இது வரைக்கும் புரியல. Tamil Nadu ல என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? அப்ப அவன் சுதந்திரமா வெளியில வந்து இப்ப மறுபடியும் இன்னொரு பொண்ணுகிட்ட ட்ரெயின்ல தப்பா நடந்துகிட்டு அந்த பொண்ணையும் ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டு அந்த பொண்ணுக்கு கை கால் முறிஞ்சி வயிற்றுல இருந்த குழந்தை செத்து போய் பல வருடங்களுக்கு பிறகு அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறகுது, அந்த குழந்தை செத்து போச்சு. இப்ப அடுத்த முறை குழந்தை பெத்துக்க முடியுமா அந்த பொண்ணால? ஒரு குடும்பமே போச்சே, ஒரு வம்சமே போச்சே இவனால. அப்ப இந்த மாதிரியான கொலை குற்றவாளிகள் எல்லாம் ஜாமீன் அப்படிங்கிற பேர்ல சுதந்திரமா வெளியில நடமாட விடுறாங்க. Tamil Nadu ல என்ன நடக்குதுன்னே புரியல. நார்த் இந்தியாவில எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான கொலை குற்றவாளிகளை பெரும்பாலும் சுட்டு தள்ளிடுவாங்க. அவனை புடிச்சு வச்சுக்கிட்டு நீ யாரு, உனக்கு பின்னாடி யார் இருக்கா, நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க, இந்த மாதிரியான கேள்வி எல்லாம் கேட்கவே மாட்டாங்க. இந்த தீரன் அதிகாரம் ஒண்ணு படத்துல கூட பாத்தீங்கன்னா நம்ம ஊர் போலீஸ் வந்து இந்த நார்த் இந்தியன்ஸை புடிச்சு கேட்பாங்க, நீங்களாம் எப்படி இதை தைரியமா பண்றீங்க, எதுக்கு Tamil Nadu ல வந்து பண்றீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுல ஒருத்தன் சொல்லுவான், எங்க ஊர்ல எல்லாம் எங்களை பார்த்தாவே சுட்டு தள்ளிடுவாங்க போலீஸ், ஆனா இங்க Tamil Nadu போலீஸ்ல வந்து கையில துப்பாக்கியே இருக்காது அப்படின்னு சொல்லுவான். சோ இதுதான் வந்து வடக்க வட இந்தியாவுக்கும் இங்க இருக்கக்கூடிய கல்ச்சர் ரெண்டுக்கும் உள்ள அந்த வித்தியாசத்தை நல்லா பாருங்க. Tamil Nadu ல இருக்கக்கூடிய போலீஸ் எல்லாம் வந்து கையில லத்தி மட்டும்தான் வச்சிருப்பாங்க, எல்லாரும் கையில துப்பாக்கி வச்சுக்கிட்டுலாம் சுத்திட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ Tamil Nadu ல வந்து சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். வட இந்தியாவுல எப்படி பாலியல் வன்கொடுமை செஞ்சா என்கவுண்டர்ல போட்டு தள்ளுறாங்களோ, ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து, கொலை கொள்ளை இதெல்லாம் பண்ணா உத்தரப்பிரதேச அரசாங்கம் உடனடியா என்கவுண்டர்ல போட்டு தள்ளுதோ, அந்த மாதிரி Tamil Nadu லயும் வந்து என்கவுண்டர்லாம் பண்ணணும். ரவுடிகளை இந்த மாதிரி சுதந்திரமா நடமாட விடக்கூடாது. இத வந்து திமுக அரசு செய்யணும். திமுகவை எந்த கட்சி நாளைக்கு ஆட்சி வந்தாலும் தயவு செஞ்சு பண்ணுங்க. இந்த கல்லூரி மாணவர்கள் சாராயம் விற்கிறத தட்டி கேட்ட ஒரே காரணத்தினால சாராய வியாபாரிகளால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாளைக்கு இதை பார்த்து மற்ற யாராவது அநியாயம் நடந்தா தட்டி கேட்க வருவாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.